அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து TNPSC group four வந்து கடந்த ஒரு ஐந்து ஆண்டு காலமாக எந்த சப்ஜெக்டில் எத்தனை வினாக்கள் கேட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு ஃபைலை தான் பார்த்துருக்கீங்க. ஏன் இந்த இதை பார்த்து இது ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா, நிறைய மாணவர்கள் வந்து சார் எந்த சப்ஜெக்டை படித்தா நம்ம அதிகமான கேள்விகள் கேட்பாங்க, ஸோ இந்த சப்ஜெக்ட் எனக்கு வரல சார், இதை நான் விட்டுட்டு மீதி படித்தா எனக்கு போதுமா அப்படின்னு ஒரே ஒரு டவுட்ஸ் கேட்குறாங்க. ஸோ சில பேருக்கு வந்து மேக்ஸ் ஒழுங்காக தெரியாது, அதனால் மேக்ஸை விட்டுட்டு மற்ற சப்ஜெக்ட் படிப்பாங்க. சில பேர் சயின்ஸே எனக்கு தெரியாது சார், சயின்ஸ் எனக்கு வர்றதெல்லாம் நான் விட்டுறேன், இல்லை சார் இந்த எக்ஸாமில் அரசியலமைப்பில் தான் அதிகமான கேள்விகள் கேட்டாங்க, ஸோ அதனால் அதுக்கு நான் ஃபோக்கஸ் பண்ணுறேன் அப்படின்னு ஒவ்வொருத்தர் ஒரு சப்ஜெக்டில் அதிகமாக கேட்குறாங்க, இதில் ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்ன உண்மைன்றதை இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நமது ஜெய்பீம் அகாடமி அடுத்த வருடம் நடைபெற இருக்கும் TNPSC group four எக்ஸாமுக்கு டெஸ்ட் பேட்ச் தொடங்கியிருக்கும். செப்டம்பர் இருபத்தி ஒன்பது முதல் ஸ்டார்ட் ஆகுது. வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு தேர்வு நடைபெறப் போகுது. அந்த தேர்வில் இணைய விரும்பும் மாணவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் அந்த டெஸ்ட்டினுடைய ஷெட்யூல் கொடுத்துருக்கேன், அதை படித்து பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த டெஸ்ட்டுக்கு ஒட்டு மொத்தமாக ஃபீஸ் பார்த்தோம்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான், முந்நூறு ரூபாய் மட்டும்தான். விருப்பம் இருக்கிற மாணவர்கள் பயன்படுத்திக்குவோம். சரி, ஓகே, இப்போ போகலாம். இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி பதிமூணு அந்த வினாத்தால இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருடத்தில் என்னென்ன கேட்டிருக்காங்கிறத பார்க்கும்போது இந்திய வரலாறு மற்றும் பண்பாடு அப்படின்ட்டு அதந்த சப்ஜெக்ட்லேருந்து பதினேழு வினாக்கள், இந்திய தேசிய இயக்கத்தில் ஒன்பது வினாக்கள், இந்திய அரசியலமைப்பில் எட்டு வினாக்கள், புவியியலில் எட்டு, எக்கனாமிக்ஸில் பொருளாதாரத்தில் பதினான்கு, அறிவியலில் பதினஞ்சு, அப்புறம் நடப்பு நிகழ்வுகள் நாலு, அப்புறம் மேக்ஸ் இருபத்தஞ்சி, நூறு வந்து தமிழ். ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில். அப்படியே ரெண்டாயிரத்தி பதினாலு இந்த சைடு பாருங்கள், அதில் எப்படி கேட்டிருக்காங்க டிஃப்ரென்ஸ் பாருங்கள். இந்திய வரலாறு மற்றும் பண்பாடில் வெறும் ஒன்பது கேள்வி கேட்டிருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னே எக்ஸாமில் பதினேழு கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் தி இந்திய தேசிய இயக்கத்தில் ஏழு, அதுக்கு முன்னாடி ஒன்பது, அரசியலமைப்பு இங்கே பன்னெண்டு கேட்டிருக்காங்க, அதுக்கு முன்னாடி எட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இந்த வேரியேஷனை நல்லா தெளிவாக கவனிங்க ஒவ்வொரு சப்ஜெக்டையும். இந்த நடப்பு நிகழ்வுகள் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணில் நாலு கொஸ்டின்ஸு, ரெண்டாயிரத்தி பதினாலில் பதினெட்டு கொஸ்டின்ஸு, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இருபத்தி ஒரு வினாக்கள் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பத்தொன்பதுலையும் இருபத்தி ரெண்டுலேயும் ஐந்து ஆறு இந்த மாதிரி வினாக்கள் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ நிறைய பேர் பாருங்கள், ஒரு ஒரு சப்ஜெக்ட் வந்து கரண்ட் அஃபேர்ஸை ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளில் நாலு கொஸ்டின்ஸ் அஞ்சு கொஸ்டின்ஸ் தான் கேட்குறாங்க. அதை வச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, ஓ கரண்ட் அஃபேர்ஸ் வந்து குறைவான வினாக்கள் தான் கேட்குறாங்க, ஸோ நம்ம கரண்ட் அஃபேர்ஸுக்கு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்க இருக்கும்போது திடீர்னு ஒரு எக்ஸாமில் இருபத்தொரு வினாக்கள் கேட்குறாங்க. அதே போல் எங்கே பாருங்கள், இந்த இந்திய தேசிய இயக்கம் அப்படின்னு ரெண்டாவது இருக்குது பாருங்கள். அதில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒன்பது கேள்வி, ரெண்டாயிரத்தி ஏழில் ஏழு கேள்வி, அப்புறம் பார்த்தா ஒரு எக்ஸாம்பிள் ஒரு கொஸ்டின்ஸ் கூட கேட்கல. ஆனால் ஸ்டார்டிங்லாம் இந்திய தேசிய இயக்கத்தில் வந்து அதிகமான வினாக்கள் கேட்பாங்க. அதாவது பத்தாவது பழைய புத்தகத்தில் இருக்கும் அந்த பாடங்கள், அதில் வந்து நிறைய பாடங்கள் கேட்பாங்க. ஆனால் ஒரு எக்ஸாம்பிள் ஒரு கொஸ்டின்ஸுக்கும் கேட்கல. அந்த தேர்வில் எத்தனை மாணவர்கள் வந்து அந்த பத்தாவது வரலாறு பாடங்களை அதை மட்டுமே நம்பிட்டு போன மாணவர்களுக்கெல்லாம் ஒரு கொஸ்டின்ஸ் கூட வரல. அதுக்கப்புறம் நான் இதை இதை மட்டும் தான் படிச்சுட்டு போனேன், மற்ற ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு வரலாறுலாம் நான் படிக்கலை, ஏன்னா இதில் இருந்தால் அதிகமான கேள்விகள் கேட்குறான் அப்படின்ட்டு இதை விட்டுட்டு போயிட்டாங்க. பார்த்தா அந்த எக்ஸாமில் ஒரு கொஸ்டின்ஸ் கேட்கல.
சில டைம் கரண்ட் அஃபேர்ஸ் அதிகமாக படிக்கிறாங்க, சில டைம் அஞ்சு தான் கேட்குறாங்க, சில டைம் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்காதே போகிறாங்க, இருபது கேட்டுறாங்க. அதே மாதிரி பாருங்கள், அரசியலமைப்பில் சில டைமில் அதிகமான கேள்வி வரும், சில டைமில் கம்மியாக வருது. எட்டு கொஸ்டின் அப்போல்லாம் கேட்டிருக்காங்க, இப்போல்லாம் பதினஞ்சு பதினாலு பதினேழு கேட்குறாங்க. ஸோ இப்போ இதிலிருந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, TNPSC ஒரு சிலபஸ்ன்னு விட்டுருக்காங்க. இந்த சிலபஸை என்னென்ன பாடங்கள் எந்தெந்த டாபிக் எங்கெங்கே இருக்குன்றது அத்தனை சிலபஸை நம்ம படிச்சுட்டு தான் போகணும். இல்லை கரண்ட் அஃபேர்ஸை நம்ம விட்டுட்டு போயிட்டோம்னா திடீர்னு இருபது கொஸ்டின் கே கேட்டாலும் முடிஞ்சு கதை. அதே மாதிரி புவியியல் வந்து சார் நாலஞ்சு தானே கேட்குறாங்க, புவியியல் அதிகமாக இம்பார்ட்டன்ட் வேணாம், திடீர்னு ஒரு சில டைம் புவியியலில் கூட ஒரு பதினஞ்சு கொஸ்டின்ஸ் கேட்கலாம். ஸோ TNPSC என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சப்ஜெக்டில் தான் நான் இவ்வளோ கேட்பேன், இதுக்கு மேலே கேட்க மாட்டேன், ஸோ இதில் தான் அதிகமாக கேட்பேன் அப்படின்னுலாம் அவங்க சொல்லலை. TNPSCக்குன்னு ஒரு சிலபஸ் இருக்குது. அந்த சிலபஸ் படி அதிலிருந்து எந்த சப்ஜெக்டில் வந்தால் அவங்க எத்தனை கேள்வி வேணாலும் கேட்கலாம். இப்போது திடீர்னு வந்து புவியிலே ஒரு இருபது கொஸ்டின்ஸ் கேட்டாங்கன்னொடனே நீங்கள் போய் கேள்வி கேட்க முடியுமா TNPSCயை? ஏன் புவியியலில் மட்டும் இருபது கொஸ்டின்ஸ் கேட்டீங்க அப்படின்னு கேட்க முடியுமா? அப்படிலாம் கிடையாது. அவன் எந்த சப்ஜெக்டில் வேணாலும் அதிகமான வினாக்கள் எடுக்கலாம். நாம் என்ன பண்ணணும், முன்னெச்சரிக்கையாக எல்லா சப்ஜெக்டையும் எல்லா பாடங்களையும் கரெக்டாக படிச்சுட்டு தெளிவாக படிச்சுட்டு எதற்கும் தயாராகின்னு போகணும். இப்போ ஒரு போட்டிக்கு நம்ம தயாராகணும்னா அந்த போட்டிக்கு இதிலிருந்து தான் வரப்போகுதுன்னு சொல்லிட்டாங்க. அதுலேயும் நம்ம ஒரு சொற்பமாக சரி அந்த குறிப்பு ஒரு ஒரு விஷயத்துலையுமே அதுலேயும் சின்ன சின்ன பார்ட்டில் எனக்கு இது வராது, அதை விட்டுறலாம், ஸோ இது கேட்பாங்க அதை கேட்பாங்கன்னு நாமளே முன்முடிவு எடுக்கக்கூடாது. நம்மளுக்கு இப்போ நேரங்கள் இருக்கிறதுனால இந்த நேரங்கள்லாம் TNPSC சிலபஸை படித்து பார்த்துட்டு அந்த சிலபஸில் என்னென்ன பா பாடங்கள் இருக்குது, எங்கெங்கே இருக்குது அந்த டாபிக் உண்டானதுன்றதை எல்லா சப்ஜெக்ட்லேயும் தெளிவாக தரவாக போகணும். அப்போ தான் அவங்க எப்படி கேட்டாலும் நம்ம கிளியர் பண்ண முடியும். ஸோ நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்ட்டுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்காது, இதுதான் முக்கியம் அப்படின்னு நினச்சிட்டு போனீங்கன்னா நீங்கள் விட்டுட்டு போன சப்ஜெக்டில் அதிகமான கேள்வி கேட்டால் உங்களுக்கு தான் பாதிப்பு, ஒன்றும் பண்ண முடியாது. திரும்ப அடுத்த வருடம் அதுக்கு அடுத்த வருடம் அப்படின்னு நம்ம கடந்து போயிட்டே இருப்போம். ஸோ அதனால் எல்லா சப்ஜெக்ட்டும் முக்கியம்தான். எந்த சப்ஜெக்டில் எவ்வளோ அதிகமான வினாக்கள் கேட்பாங்கன்னு யாராலையுமே சொல்ல முடியாது. அப்புறம் எக்ஸாம் முடிச்சுட்டு நம்ம ஃபீல் பண்ணுவோம். அதனால் அனைவருமே எல்லா சப்ஜெக்ட்லையுமே படிக்க கற்றுக்கோங்க, படிக்க முயற்சி செய்யுங்க. அதற்கு மெயினாக வந்து டெஸ்ட் பேட்ச் நல்லா எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்ம புக்கை மட்டும் படிச்சுட்டு போகிறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. ஒவ்வொரு வாரமும் நம்ம படிக்கிறோமா, ஏதாவது ஒரு வாரத்தில் நம்ம ஒரு டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும், இல்லைன்னா யாருக்கிட்டயா குரூப் டிஸ்கஷன் பண்ணணும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணால் தான் நம்ம மைண்டில் இருக்கும் அந்த கொஷின்ஸு ஆன்சர்ஸ் எல்லாம் எக்ஸாமுக்கு நம்ம பயனுள்ளதாக இருக்கும். சும்மா நம்ம புக்கை மட்டும் படிச்சுட்டே போயிட்டோம்னா நம்ம தேர்வில் வெற்றி பெறதுக்கு ரொம்ப கடினமாக இருக்கும். அதற்கு தான் டெஸ்ட்டுன்னு ஒன்று எழுதுறது. டெஸ்ட்டுன்னு எழுதும்போது ஒரு வாரம் ஃபுல்லாக படிச்சு அந்த மூன்று மணி நேரம் யோசிக்கும் போது நம்மளுடைய உங்களுடைய திறன்கள் எப்படி இருக்குது, உங்களுடைய ஞாபக திறன்கள் எப்படி இருக்குன்றதை சோதிக்கிறது தான் டெஸ்ட்டு. அதில் மிஸ்டேக் பண்ணுவோம். அந்த மிஸ்டேக்கை திரும்ப பண்ணக்கூடாதுன்னு நம்ம விழிப்போடு படிக்கும்போது தான் தேர்வில் வெற்றி பெறுவோம். டெஸ்ட்டுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி வீட்டில் இருந்து எங்கேயும் இன்ஸ்டியூட் போக முடியாமல் படிக்கிற மாணவர்களுக்கெல்லாம் டெஸ்ட்டு ரொம்ப முக்கியம். டெஸ்ட்டு பேட்ச் ஜாயின் பண்ணணும், எல்லா பாடங்களும் சிறப்பாக படிக்கணும், எந்த சப்ஜெக்ட்டும் விட்டுட்டு போகக்கூடாது.
எல்லா சப்ஜெக்ட் நாலேஜ் இருந்தால் தான் ஒரு தேர்வில் வெற்றி பெற முடியும். ஏன்னா எல்லா சப்ஜெக்ட்லையுமே நீங்கள் சில கொஸ்டின்ஸும் நீங்களே தவறுதலாக ஒரு மிஸ்டேக் பண்ணுவோம். நம்ம ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு சப்ஜெக்டவே படிக்காத போட்டுக்குன்னா மற்றதெல்லாம் எப்படி நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் மார்க் வாங்க முடியும் அப்படின்றத நல்லா தெளிவாக யோசிக்கணும் நீங்கள். அதனால் எல்லா சப்ஜெக்ட்டும் நமக்கு முக்கியம்தான். வரலாறு வரலாறுனா எல்லா வரலாறு பாடங்களும் படிச்சுக்கணும். அரசியலமைப்புனா எந்த பாடத்தையும் மிஸ் பண்ணக்கூடாது, சரிங்களா? அதனால் டெஸ்ட்டுன்றது ரொம்ப முக்கியம். நம்ம ஜெய்பீம் அகாடமி கஷ்டப்படுற மாணவர்களுக்காக ஒரு ஆயிரம் ரூபாய் கட்டி படிக்க முடியலன்றதுனால தான் ஒரு மினிமம் அமௌண்ட் ஒரு முந்நூறுரூவான்றத டெஸ்ட் பேட்சை போட்டு உங்களுக்கு டெ டெஸ்ட்டு நடத்துகிறோம். வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் டெஸ்ட் எழுதலாம். அந்த டெஸ்ட்டு பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். புதிதாக பார்க்கும் மாணவர்கள் தயவு செஞ்சு பயன்படுத்திக்கோங்க. வாய்ப்பை தவறு விட்டுட்டு அதுக்கப்புறம் சரி ஜாயின் பண்ணியிருக்கலாமே, மிஸ் பண்ணிட்டுமே அப்படின்னு நினைக்க வேண்டாம். நம்ம ஆல்ரெடி நம்ம டெஸ்ட் பேட்சில் ஏற்கனவே இணைந்த மாணவர்களும் இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. பழைய ஸ்டூடெண்ட்ஸ் கூட ஒரு அலட்சியமாக இருக்காதிங்க, கண்டிப்பாக பின்னாடி வருத்தப்படுவீங்க. சரி, ஓகே. அதனால் இந்த சப்ஜெக்ட் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்காதீங்க. அனைத்து சப்ஜெக்ட்டும் நம்மளுக்கு முக்கியம்தான். அதனால் எல்லா சப்ஜெக்ட்டையும் தெளிவாக படிங்க, கவனமாக படிங்க, திரும்ப திரும்ப படிங்க, டெஸ்ட் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி டிஸ்கஷன் பண்ணிங்க. அப்படி படித்தோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்றத எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அனைவரும் நல்லா படிக்கணும், எல்லாருமே தேர்ச்சி பெறணும் அப்படின்றத வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.